திருநாளாகவே அமைய வேண்டும். முருகனினுடைய ஜெயந்திநாதராக அவர் வீற்றிருக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்த மாத்திரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் வெற்றி நிச்சயம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். போர்க்களத்துல நாம போய் நிக்கிறோம், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்றாலும் கூட முருகப்பெருமானை நாம் நினைக்கின்ற மாத்திரத்தில் அந்த போர்க்களத்தில் வந்து நமக்கு வெற்றியினை தரக்கூடிய ஜெயந்திநாதரை நாம் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். முருகா என்று ஒரு முறை சொன்னால் ஓடோடி அவருடைய இரு கால்களும் நமக்காக வரும். ஓடோடி வந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புத தெய்வம். யமதூதர் வந்து என்னை ஆட்கொண்டாலும் முருகா என்றுதான் நான் சொல்லுவேன். நீ ஓடோடி வர வேண்டும். உன்னுடைய வாகனமான மயிலிலிருந்து இறங்கி இந்த அடியேனுக்காக வர வேண்டும்.